அனைவருக்கும் வணக்கம். நாம் கடற்கரைக்கு செல்கின்ற போது அந்த கடல் அலையினுடைய அந்த தொட்டுவிட்டு காலை நினைத்துவிட்டு மட்டும் வருகிறவரும் இருக்கிறார்கள். சில பேர் கடலுக்கு சென்று பக்கத்தில் குளித்து விட்டு வருபவரும் இருக்கிறார்கள். சில பேர் கடல் மீதே சென்று கட்டுமரம் அல்லது படகின் மீது சென்று மீனை பிடித்து வருபவரும் இருக்கிறார்கள். சில பேர்தான் கடலுக்குள் சென்று முத்தெடுத்து வருபவரும் இருக்கிறார்கள். அதுபோல் கடல் என்பது ஒன்றுதான், செயல்பாடுகள் தான் வேறு. அதுபோலே நம்முடைய சட்ட புத்தகங்கள் ஒன்றுதான், உங்களுடைய செயல்பாடு தான் வேறாக இருக்கின்றது. அதில் நீங்கள் அந்த கடலுக்குள் சென்று முத்தெடுப்பவராக, இந்த புத்தகத்திலே ஆழ்ந்து படித்து அதில் இருக்கின்ற கருத்துக்களை எடுப்பவராக நீங்கள் இருக்க வேண்டும் என்று கூறி இன்றைய வகுப்பில் இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். ஏற்கனவே பிரிவு ஐந்து பார்த்தோம். என்னென்ன நிபந்தனைகள் இருக்க வேண்டும் ஒரு செல்லக்கூடிய திருமணத்திற்கு என்று பார்த்தோம். ஆறு ஒமிட்டடு, ஏழு திருமண செரமனிஸ், திருமணங்கள் எவ்வாறு நடைபெற வேண்டும் அந்த சடங்குகள் சம்பிரதாயங்கள் பற்றி பார்த்தோம். எட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பதிவு செய்யப்பட வேண்டுமா கட்டாயமா என்று பார்த்தோம், கட்டாயம் இல்லை என்பதை பார்த்தோம். ஒன்பது கான்ஜுகல் ரைட்ஸ் அதை பார்த்தோம். பத்துல ஜுடிஷியல் செப்பரேஷன் பார்த்தோம். இப்பொழுது பிரிவு பதினொன்று என்ன சொல்கிறது வாய்ட் மேரேஜ் என்பதை பற்றி பார்ப்போம். அதாவது செல்லா நிலை திருமணம். இது இந்த திருமணம் இவ்வாறு திருமணம் செய்தால் எவ்வாறெல்லாம், கேள்வி என்னவென்றால் எவ்வாறு திருமணம் செய்தால் அல்லது எந்தெந்த திருமணங்கள் as per eleven of Hindu Marriage Act nineteen fifty five செல்லாது அப்படி என்று பார்ப்போம். பார்த்தோம்னா any marriage solemnised after the commencement of this act, இந்த இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து நடைமுறைக்கு வந்த பிறகு செய்யப்பட்ட திருமணங்கள் அனைத்தும் shall be null and void, இல்லா நிலை அல்லது மனமுறிவு. If it contravenes any one of the conditions, ஏற்கனவே செல்லக்கூடிய திருமணத்திற்கின்ற நிபந்தனைகளில் ஏதாவது ஒரு நிபந்தனையானது முரண்பட்டு இருக்கின்ற போது shall be null and void என்று சொல்கிறது. அதற்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இப்ப திருமணம் ஆகிவிட்டால் நான் இது கணவன் மனைவி இருப்பார்கள். இங்க பாருங்க, either party, who is either party, அந்த கணவனோ அல்லது மனைவியோ அந்த இருவரில் ஒருவர் மே ஆன் பெட்டிஷன், இதான் நீதிமன்றம் இருக்குது என்று சொன்னால் திருமணம் நடைபெற்ற பிறகு இந்த ஆக்ட் வந்த பிறகு திருமணம் நடந்திருக்குது யாருக்கு? இவர் கணவன் மனைவி இருக்காங்கன்னு சொன்னா இவர்கள் ஒருவர் யாருக்கு எதிராக? கணவன் என்றால் மனைவிக்கு எதிராக. பாருங்க, எகெயின்ஸ்ட் அதர் பார்ட்டி, கணவன் என்றால் மனைவிக்கு எதிராக, மனைவி என்றால் கணவனுக்கு எதிராக ஒரு பெட்டிஷனை மனுவினை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து, ஐயா என் என் கணவருடன் நடைபெற்ற திருமணம் அல்லது என் மனைவியுடன் நடைபெற்ற திருமணமானது அது சட்டப்படி செல்லாத திருமணம். எவ்வாறு இந்து திருமண சட்டத்தில் சொல்லி இருக்கின்றதோ அந்த மாதிரி திருமணம் நடைபெற்றது. எனவே இந்த திருமணத்தை இல்லா நிலையாக நல் அண்ட் வாய்டாக செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கின்ற போது be so declared by a decree of nullity, இவர்கள் அவ்வாறு கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. நீதிமன்றமானது இவர்கள் அந்த திருமணத்தை செல்லா நிலை திருமணம் அல்லது மனமுறிவு திருமணம் என்று என்ன பண்ண நீதிமன்றத்தில் இவர்கள் தங்களுடைய பரிகாரத்தினை பெறலாம். சரி, எந்தெந்த சூழ்நிலையில், அடுத்த கேள்வி, எப்படியெல்லாம் திருமணம் செய்திருந்தால் இந்த பெட்டிஷன் லெவன் அப்ளிகபிள் ஆகும், பொருந்தும் என்று சொன்னால், ஆல்ரெடி எங்க ஃபைவ் பார்த்தலாம், இதான் கண்டிஷன்ஸ். செல்லக்கூடிய திருமணத்திற்கு என்னென்ன நிபந்தனைகள் இருக்க வேண்டும் என்று பிரிவு ஐந்தில் சொல்லப்பட்டுள்ளது. சரி, அப்படி இருக்கின்ற போது அதே சொல்லியிருப்பாங்க, இதெல்லாம் செய்தால் செல்லாது என்று. என்னவென்றால் கிளாஸ் ஒன்னுல பார்த்தீங்கன்னா பைகாமி, இருதார மணம். இப்போ four ninety four, four ninety five I P C eighteen six இருக்குல்ல. ஆனால் இப்பொழுது பாரதிய நியாய சன்னிதா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல என்ன பிரிவு என்பதை பார்த்துருவோம், அப்பதான் நமக்கு ஈஸியா புரியும். எயிட்டி டூ சப்செக்ஷன் ஒன்னுல ஏற்கனவே என்ன பண்றாரு, திருமணம் ஆகி இருக்கின்றார். அப்போ பைகாமி வந்தது. இந்த எயிட்டி டூ சப்செக்ஷன் டூல ஏற்கனவே திருமணம் நடைபெற்று அதை என்ன பண்ற, மறைத்து வேறொரு திருமணம் செய்கின்ற போது அப்படி திருமணம் செய்திருந்தால் as per seventeen of Hindu Marriage Act nineteen fifty five படி அது செல்லாது என்று மனு தாக்கல் செய்யலாம். சரி, அடுத்து செக்ஷன் ஃபைவ்ல கிளாஸ் ஃபோர்ல ப்ரொஹிபிட்டட் ரிலேஷன்ஷிப் ஏற்கனவே பார்த்தோம். நம்ம த்ரீ ஜியில நம்ம டீடைல் வீடியோ போட்டிருப்போம். புரோஹிபிட்டட் தடை செய்யப்பட்ட திருமணங்கள் என்றால் எது எல்லாம் என்று டீடைல் வீடியோ பார்த்திருப்போம். அதை பார்த்துங்க, அதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியா இருக்கும். அதே போல செக்ஷன் எயிட் இல்ல இப்போ இந்த மாதிரி தடை செய்யப்பட்ட உறவுகள் இருக்கின்றதுல அந்த உறவுகள் மூலமாக இவர்கள் இருவரும் திருமணம் செய்திருக்கின்ற போது அது எய்தர் பார்ட்டி ஒரு நீதிமன்ற மனு தாக்கல் செய்யலாம். ஐயா, இந்த புரோஹிபிட்டட் ரிலேஷன்ஷிப் எங்க இருவருக்கு இருக்குங்க, அதனால இந்த திருமணம் நடந்து பெற்றது, ஆனாலும் இது செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் மனு தாக்கல் செய்யலாம். செய்து அந்த நல்ல வாய்ட பெறலாம். அடுத்து கிளாஸ் ஃபைவ் செக்ஷன் ஃபைவ்ல கிளாஸ் ஃபைவ்ல சபிந்தா ரிலேஷன்ஷிப், இதையும் த்ரீ எஃப்ல நம்ம டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து விடுங்கள். சபிந்தா ரிலேஷன்ஷிப்ல எந்தெந்த உறவுகள் வரும் என்பதை நாம் டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். அப்போ இவ்வாறு இருக்கின்ற போது அதே மாதிரி செக்ஷன் எயிட்டீனை பார்த்துங்க, Hindu Marriage Act nineteen fifty five. இவ்வாறு இருக்கின்ற போது கணவனும் மனைவியோ ஐயா எங்களுக்குள் நடைபெற்ற திருமணமானது சபிந்தா ரிலேஷன்ஷிப் அந்த உறவு முறையா இருக்கின்றது, எனவே ஐயா அவர்கள் எங்களுக்கிடையே நடைபெற்ற திருமணத்தை நல் அண்ட் வாய்ட் என்று அறிவிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் பெட்டிஷன் கொடுக்கின்ற போது அவ்வாறு அந்த பரிகாரத்தை அவர்கள் பெறலாம் என்று கூறுகின்றது. இப்போ இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தின் படி அந்த சட்டம் வந்த பிறகு திருமணம் நடைபெற்று பிறகு அவர்களுக்குள், அதாவது கணவனோ அல்லது மனைவியோ தங்களுக்குள் நடைபெற்ற திருமணமானது வாய்டபிள் மேரேஜ் இல்லை நல் அண்ட் வாய்டு என்று அறிவிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கின்ற போது அவர்கள் அந்த பரிகாரத்தை பெற வேண்டும் என்றால் எந்த பிரிவின்படி அவர்கள் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் பிரிவு eleven of Hindu Marriage Act nineteen fifty five படி என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.